இன்னைக்கு நான் எல்லாத்துக்கும் பிடிச்ச பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கை சிலேல இருந்து வந்த செரிகளால செய்ய போறேன். கொஞ்சம் பேரு அத Chille Cherry அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் சில பேர் இத சில்லி cherry அப்படின்னு சொல்றாங்க. இது காரமானதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வித்தியாசமா இருக்குல்ல? ஆனா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உண்மையில சிலேல இருந்து வந்த இந்த cherry ரொம்பவே இனிப்பானது. பலருக்கு சிலே பத்தி தெரியறதில்ல. தென் அமெரிக்காவோட நீளமான ஒரு நாடு. அவங்களோட செரிகள் உலக புகழ் பெற்றது. அப்புறம் ரொம்பவே இனிப்பானது. சிலேல செரிகள் உற்பத்தி செய்யறதுக்கு ஏத்த மாதிரியான சரியான வானிலை இருக்கு. அதனால இது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப இத செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்காக நான் ஒரு முட்டை இல்லாத சாக்லேட் கேக்கை எடுத்திருக்கேன். முதல்ல எப்படி செய்யறது அப்படிங்கிறத சீக்கிரமா சொல்றேன். முதல்ல நான் 1/2 கப் பாலை எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இப்ப கலக்கிக்கலாம். இன்னொரு பாத்திரத்துல 1/4 கப் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், 2 டேபிள் ஸ்பூன் பாலை சேர்த்துக்கலாம். கலக்கிக்கலாம். இப்ப 1/2 கப் தூள் சர்க்கரைய சேர்த்துக்கலாம். என்கிட்ட 3/4 கப் மைதா இருக்கு. அதுல இருந்து 1 டேபிள் ஸ்பூன் மைதாவை தனியா எடுத்து வச்சுக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர், 1/4 teaspoon baking soda, 1/2 teaspoon baking powder இதை சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் காஃபி தூளை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த எல்லா உலர்ந்த பொருட்களையும் சலிச்சுக்கிறேன். பால் அப்புறம் எலுமிச்சை கலவையை சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொருட்களையும் கலக்கிக்கலாம். இப்போ இந்த முட்டை இல்லாத கேக் கலவை ரெடி ஆயிருச்சு. ஒரு டின்னுக்கு மாத்திக்கிறேன். பேக் பண்ண தயாரா இருக்கு. அவனை ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். 10 நிமிஷத்துக்கு 180 டிகிரியில 20-25 நிமிஷம் வரை பேக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேக்கை இன்னும் 1ல இருந்து 2 மணி நேரம் வரைக்கும் சூடு ஆறட்டும். இப்போ இந்த கேக் கொஞ்சமா அறையோட வெப்பநிலைக்கு வந்துருச்சு. கேக்கை சுத்திட்டு ஒரே நேரத்துல கேக்கோட மேல் பகுதியை வெட்டிக்கலாம். தட்டையான மேற்பரப்பு கிடைச்சிருக்கு. ஐசிங்க்கு முழுசா தயாரா இருக்கு. நடுவுல இருந்து வெட்டி ஒரு பலகையில இப்படி வச்சுக்கிறேன். ஒரு போர்டை வச்சுக்கிறேன். இப்ப என்கிட்ட whipped cream 1.5 கப் இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி நான் 3/4 கப் உருகன விப்பிங் கிரீமை எடுத்து பாக்கெட்ல சொன்ன மாதிரியே அடிச்சு வச்சிருக்கேன். அதுவும் நல்லா வந்திருக்கு. நீங்க சர்க்கரை இல்லாட்டி வெண்ணிலா எசன்ஸ் மாதிரி எதையுமே கூடுதலா சேர்க்க வேண்டாம். நல்லா கெட்டியான பீக்ஸ் வர வரைக்கும் எலக்ட்ரிக் பீட்டரை பயன்படுத்தி அடிச்சுக்கிட்டேன்.
இப்போ முதல்ல கேக்கோட மேல் பகுதியை வச்சு தண்ணியில ஈரப்படுத்திக்கலாம். நீங்க இதுக்கு பதிலா சர்க்கரை பாகையும் எடுத்துக்கலாம். ஆனா நான் சாதாரண தண்ணியை தான் எடுத்திருக்கேன். எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ நீங்க விரும்பினா அப்புறம் குறிப்பா கிறிஸ்மஸ்க்காக செய்யறதா இருந்தா ரம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததா நான் விப் கிரீமை இப்படி மேல வச்சுக்கிறேன். இப்ப நடுவுல உங்களுக்கு எவ்வளோ கிரீம் வேணுமோ அப்படி சேர்த்துக்கோங்க. அது முழுசா உங்க இஷ்டம்தான். சிலருக்கு க்ரீம் கேக் ரொம்ப பிடிக்கும். ஆனா என்ன போல சிலருக்கு க்ரீம் அதிகமா பிடிக்காது. அதனாலதான் சொல்றேன், உங்க விருப்பம்தான். இப்போ இந்த பாதியா வெட்டப்பட்ட இந்த சிலை செரிகளை இப்படி அங்க இங்கன்னு வச்சுக்கலாம். இப்படி பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே தெரியும் செரிகள்ல வைட்டமின் சி நிறைய இருக்கு. இது உங்களை ஆரோக்கியமா வச்சிருக்கும். cherry பழங்கள் டார்க் பிரவுன் இல்லாட்டி டார்க் கலர்ல இருந்தா அது இனிப்பாவோ இல்லாட்டி சாப்பிட நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு கட்டுக்கதை இருக்கு. ஆனா அது முழுசா தப்பான ஒரு கருத்து. இந்த சிலை செரிகள் ரொம்பவே இனிப்பானது. வருஷத்தோட இந்த மாதிரி நேரங்கள்ல, அதாவது கிறிஸ்மஸ் தான் சிலை செரிகளுக்கான நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நேரத்துல தான் இது நிறைய கிடைக்கும். இப்ப நான் குக்கிங் சாக்லேட் ஸ்லாபை எடுத்திருக்கேன். நீங்க குக்கிங் சாக்லேட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க குக்கிங் சாக்லேட் தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குழந்தைங்க சாப்பிடுற சாதாரண சாக்லேட்டை கூட எடுத்துக்கலாம். இந்த சாக்லேட்டை நான் உருளைக்கிழங்கு பீலர்ல ஷேவ் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப இத இதுல சேர்த்துக்கிறேன். இப்ப இந்த கேக்கோட கீழ் பகுதியை எடுத்து நான் இப்படி மேல வச்சுக்கிறேன். அதே மாதிரி இப்ப இதை செய்யலாம். கேக்கை கொஞ்சம் தண்ணீர்ல ஈரப்படுத்திக்கலாம். இப்ப முழு கேக்கையும் க்ரீமை வச்சு மூடிக்கலாம். இப்ப இந்த கேக் பர்ஃபெக்டா க்ரீம்ல மூடப்பட்டிருக்கு. ஒரு 10 நிமிஷத்துக்கு செட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். இதுதான் பெஸ்ட் பார்ட். கேக் மேல நிறைய சாக்லேட்டை நம்ம வைக்க போறோம். அதனால நான் துருவன சாக்லேட்ஸை கேக்கோட வால்ஸ்ல இப்படி லேசா வச்சுக்கிறேன். இப்படி பண்ணிக்கோங்க. லேசா அமுத்திக்கலாம். இப்ப இந்த கேக்கை முழுசாவே துருவன சாக்லேட்டால மூடியாச்சு. நம்ம துருவற சாக்லேட் வந்து ஒரே மாதிரி இல்லாட்டி பரவாயில்ல, ஒரு இடத்துல சின்னதா ஒரு இடத்துல பெருசா இருக்கும். அதுதான் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கோட அழகு. இப்போ மிச்சம் இருக்கிற விப் கிரீமை பைப்பிங் பேக்ல ஊத்தி அதுக்கு முன்னாடி ஸ்டார் நொசல வச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி பெரிய பூ ஷேப்பை உருவாக்கிக்கிறேன். அதுக்கு மேல cherry பழங்களை இப்படி இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இப்போ இங்க தயாராயிருச்சு எல்லாருக்கும் பிடிச்ச Black Forest cake. So cherish every moment with Chille cherries. All time favourite Black Forest.